நண்பர்களுக்கு வணக்கம். அஹ் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நண்பர்களுக்கான தகவல். அஹ் தகவல் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு மறக்காமல் லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க, சரிங்களா? இன்றைக்கு நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்னென்னா, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த ஆசிரியர்களுக்கு நிதிநிலை சீரானவுடன் பணி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி. அதே சமயத்தில் நேற்று வந்து நம்ம வந்து இரவு வந்து ஒரு வீடியோ போட்டோம். அதில் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதிமூணுக்குன்னு பத்திரிகையாளர் கேட்டிருந்தாங்க. இரண்டாயிரத்தி பதிமூணுக்கு அவர் சொன்னது இரண்டாயிரத்தி பதிமூணுக்கு மட்டுமல்ல, பதினேழு பத்தொம்போது இப்படி ஒவ்வொரு செட்டாக இருக்குது. பதிமூணு ஒரு பேட்ச் இருக்குது, பதினேழு பத்தொம்போது, சரிங்களா? இந்த எல்லாருக்குமே சேர்த்து தான் சொல்லியிருக்கிறாரு. அது மீடியாவில் வந்த தகவல். இப்போ நிதி நிலைமை சீரான உடனே கவுன்சிலிங் முடிந்த பிறகு, சரிங்களா, பணி வழங்கப்படும் அப்படிங்கிற செய்தியை வந்து சொல்லியிருந்தார், சரிங்களா? இதுதான் வந்து அதில் இருக்கக்கூடிய தகவல், சரிங்களா?